உங்களுக்கு கல்யாணம் நடக்க வேண்டுமா? விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகமானில் வெயில் காயே மிதவா அப்படிங்கிற மாதிரி திருச்செந்தூர்ல என்ன பண்ணார்? அருமையாக தண்டையணி வெண்டையன். நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும்? பெருமக்களே, இந்த திருப்புகழ்ல ஒரு உயிர் எப்படி போகிறது, ஒரு முதுமைங்கிறது எப்படி வருது, ஒரு திருப்புகழ். இப்ப வள்ளி பாதத்தை முருகப்பெருமான் பணிஞ்சான்னு வருது. தினியான மனோஜலை மீதுனதால் அணியார ரவி. இதுல வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணுங்கிற ஒரு வாழ்க்கை தத்துவத்தையும் சொல்றாரு. கணவன் வந்தா போ. இந்த ஒரு வரியில ராமாயணத்தினுடைய சாரம் அடங்கி விட்டதுங்க. அகில மேரு மீதாட ஆடும்போது அபின காளி தானாட, அம்பாள் ஆடல, காளி ரூபம் எடுத்து இப்படி ஆலங்காட்டு காளியாக ஆடினா தக தக நாடவான் பாட்டுலாம் இருக்குல்ல, அது மாதிரி ஆடுறாளாம். அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறு வக்கட் பரம்பொருள் திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் ஆடுகிறாராம். எப்படி ரிஷபவாகனத்துடன் ஆடுகிறாராம். அப்ப நந்தியம் பெருமான் ஆடுகிறார் பாருங்க. அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட. இவங்க ஆடியாச்சா? அருகு பூத வேதாளம் அவையாட. அம்பாளும் சுவாமியும் ஆடுகிற போது வேதாளம் அங்க இருக்கக்கூடியவர்கள் ஆடாம இருப்பாங்களா? அருகு பூத வேதாளம் அவை பூதங்கள் ஆடுகிறது, வேதாளங்கள் ஆடுகிறது, கூட அந்த சிவகணங்கள் அத்தனையும் ஆடுகிறது. அருகு பூத வேதாளம் அவையாடு. இதே ஆடுகிற போது கைலாயமே ஆடுகிற போது சத்தியலோகத்தில் இருக்கிற லோகம் ஆடாதா? சத்தியலோகத்தில் யார் இருக்கிறார்? சத்தியத்தினுடைய வாணியாக இருக்கக்கூடிய கலைமகள் ஆடுகிறார். மதுர வாணி தானாட. அப்புறம் அவரே ஆடுகிற போது அவரை வைத்திருக்கக்கூடிய நாவிலே வைத்திருக்கக்கூடிய பிரம்மா ஆடணும்ல, மதுர வாணி தானாட மலரில் வேத நாராட. அவங்களும் ஆடியாச்சு. ரொம்ப இவங்க வீட்டுல மரியாதைக்குரியவர்கள் யாருன்னு கேட்டா மதுரவாணிதான மரல் வேதான மறு அங்க இருக்கிற முப்பத்தி முக்கோடி தேவர்கள் ஆடுறாங்க. முருகப்பெருமான் அப்படியே அட்டென்ஷன் ஆடட்டும், நான் எப்படி ஆட முடியும்? பிரஸ்டீஜ் இடிக்கும்ல, மாமனார் மாமியார் இருக்காங்க, நான் எப்படி ஆடுறது அப்படின்னு நிக்கிறார். அந்த நேரத்துல பார்த்து எல்லாரும் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் மருவுவானோடோராட மதியாட மதியாடியாச்சு. அதுக்கப்புறம் லக்ஷ்மி தாமரை விட்டு இறங்கி வந்து ஆடுறாளாம். வச்சன மாமியாராட நெடிய மாமனாராட. ஆஹா, மாமனாரு மாமியாரே ஆடிட்டாங்க, நீ நம்ம ஆடாம இருந்தா மரியாதையா இருக்காது, அதனால நம்ம ஆடிடுவோம். நீங்க வேணா அந்த பொண்ணு பாக்குற வீட்டுக்கு போனீங்கன்னா பிளேட் இதெல்லாம் நான் இப்ப பேசணும், இப்ப என் வாழ்க்கையில அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால பேசணும். நமக்கு வேண்டிய ஐட்டங்களா வச்சிருப்பாங்க சாப்பிடுற. நீங்க இப்ப நீங்க சாப்பிட்டவங்களா இருப்பீங்க, தெரியாத மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க, சாப்பிட்டவங்க இருப்பீங்க. நமக்கு ஒரு ஜாங்கிரியா இருக்கும், வேண்டியது ஏதாவது இருக்கும். நம்ம எடுக்கலான்னு எடுத்தா பயம், நமக்கு பிடிக்காத எடுக்கக்கூடாது. முருகப்பெருமானுக்கு ஆடணும்னு நினைப்பு, ஆனா ஆடக்கூடாது. ஏன்? மாமனார் இருக்காரு, மாமியார் இருக்காங்க, வேண்டியவங்க எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாரும் எடுக்கிறாங்களான்னு பாக்குறாங்க. அது மாதிரி எல்லாரும் ஆடுறாங்களான்னு பாக்குறாங்க. எல்லாரும் ஆடியாச்சு. முக்கியமானவர் யாரு? மாமனார் மாமியார். நமக்கு பெண் நம்மள ஒரு மனுஷனா நினைச்சு, நம்மள ஒரு கடவுளா நினைச்சு, நம்மள ஒரு மாப்பிள்ளை நினைச்சு கொடுத்துருக்காங்கல்ல, அவங்களே ஆடுறாங்க. அதனால நம்ம ஆடுவோம்னு சொல்லிட்டு வசன மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீ ஆடி வர வேணும் ஆடினாரா. எப்படி? கதை விடாத தோல் வீமன் எதிர்கொள்வாளி யாழ் நீடு மயிலுமாடி நீ ஆடி வர வேணும் ஆடினாரா. எப்படி? கதை விடாத தோல் வீமன் எதிர்கொள்வாளி யாழ் நீடு. இந்த பாட்டு முழுக்க பெருமாளுடைய சிறப்பு சொல்லுவார். யாரு? நம்முடைய பெருமாள் வந்து என்னென்னவெல்லாம் பண்ணாரு, ராமாயணத்துல என்ன பண்ணார், மகாபாரதத்துல என்ன பண்ணார், அப்பேற்பட்ட பெருமாளுடைய முருகப்பெருமான் ஆடினார் என்று சொல்லுவார். அப்படி சொல்லுவார். இப்படி ஆடினாங்கல்ல, எந்த இடத்துல ஆடினார்னு கேட்டா அங்க இது ஒரு வரலாறு உண்டு, சின்ன வரலாறு. என்ன வரலாறுனா, அங்க சம்பந்தாண்டால் வந்து காளியை வர வைப்பாங்க, போட்டி இருக்கும். இந்த கதைகள் ரொம்ப முக்கியம் இல்ல, கதையை தாண்டி நம்ம என்ன எடுத்துக்கணுங்கிறது முக்கியம். ஆடி வந்தார்கள். இதே ஆட்டத்தை இங்க இப்படி ஆடினவர் திருச்செந்தூர்ல எப்படி ஆடினார் பாருங்க. ஆடு இப்ப ஆட்டத்துக்கு பழகியாச்சு இல்ல. ஒரு டைம் இப்ப முதல் டைம் புது மாப்பிள்ளைய போகும்போது ஜாங்கிரி எடுத்து சாப்பிடுறது கஷ்டம். அடுத்து வர வார வாரம் வர மாப்பிள்ளை தானே அப்படிங்கிற மாதிரி திருச்செந்தூர்ல என்ன பண்ணார்? அருமையாக தண்டையணி வெண்டையன் கிண்கிணி சதங்கையும் தங்கள சிலம்புடன் கொஞ்சவே. இதுதான் திருப்புகழ். தண்டையணி வெண்டையன் கிங்கிணி சதங்கையும் தங்கள சிலம்புடன் கொஞ்சவே. எங்க ஐயா சொல்வேந்தர் சொல்லுவார், இதுல ஒரு பெரிய அழகு, தண்டை கிண்கிணியை கொஞ்ச, கிண்கிணி சதங்கையை கொஞ்ச, சதங்கை சிலம்பை கொஞ்ச, இவையெல்லாம் சேர்ந்து ஜல் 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 என்று எல்லா முருகப்பெருமானை கொஞ்ச, தண்டையணி வெண்டையன் கிண்கிணி சதங்கையும் தன்களல் சிலம்புடன் கொஞ்சவே. அப்படி ஆடினாரா? அப்படி ஆடிக்கொண்டு வந்து அருள் செய்யக்கூடிய கடவுளாக முருகப்பெருமான் இருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு. இப்படியெல்லாம் தமிழுக்கும் அருணகிரிநாத பெருமானுக்கும் எத்தனையோ திருவருள் விசாரங்கள் இருந்தாலும் கூட நம் வாழ்க்கைக்கு என்று பல விஷயங்களை அருணகிரிநாத பெருமான் போற போக்கிலே சொல்லிக் கொடுக்கிறார். நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது, எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி பக்தி செலுத்த வேண்டும் என்று பல நுட்பங்களை சொல்றார். நாம் என்ன பண்றோம்? பல நேரங்கள்ல பக்தியை எதற்காக செய்கிறோம்? பலனுக்காகவே செய்கிறோம். பலனுக்காகவா? பலனுக்கும் திருப்புகழ் இருக்கு. உங்களுக்கு கல்யாணம் நடக்க வேண்டுமா? விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகமானில் வெயில் காயே மிதவாடை வந்து தடல் போல ஒன்ற வினை மாதர் தந்த மசி கூற குறவாணர் குன்றிலுரை வேதை கொண்ட குடிதான துன்பமயல் தீர குளிர்மாலை என்கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குருகாயோ மரிமானுகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்தமதியாளா மலைமாவு சென்று அரைவேளை எஞ்ச வடிவேல் இருந்தது தீரா அறிவார் அறிந்து நெருதாள் நெஞ்சு மடியார் அடைந்தில் களைவோனே அழகான செம்மன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. ஏன் சார் இந்த பாட்டை மட்டும் முழுமையா சொல்றீங்கன்னு நீங்க கேக்குறீங்களா? இந்த பாட்டை நான் தற்போது முழுமையாக பாராயணம் செய்து கொண்டிருக்கிறேன். எதற்காக என்று உங்களுக்கே தெரியும்.
திருமணமாகிறதுக்காக. எப்படி திருமணம் பெண் வரும்னு கேட்டா வள்ளியை போல ஒரு பெண்ணை கொடுப்பான். நான் சொல்ல அருணகிரிநாத பெருமான் சொல்றாரு, பாதிமதி நதி போது மணி சடை நாதரருளிய குமரேசா பாகு கனி மொழி மாது கூற மகள் பாதம் வருடைய மணவாள. வள்ளி கொஞ்சுவாளாம், அப்பேற்பட்ட மனைவியை கொடுப்பான். எல்லாத்துக்கும் இந்த வாழ்க்கைக்கு என்ன வேணும் அத்தனையும் கொடுப்பாங்க. நீங்க இன்னொன்னுங்க, வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை திருப்புகழ் இருக்கு. கருவடைந்த பத்துற்ற திங்கள் படிக்கலாம், செகமாயி உற்று படிச்சா க- குழந்தை பிறக்கும், கடைசியில நல்ல வீடு பேரு கிடைக்கணும், அது வந்து சரியா பாடணும், எல்லாமே உண்டு. ஒரு குழந்தை எப்படி பிறக்குதா அது சொல்லுவார். கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முத்தி பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வடிவாகி. எப்படி ஒரு சுட்டா இருந்துச்சு, அருகு நுனி பணியணைய ஆகமாகியோர் பால ரூபமாய். சின்ன ஒரு அருகு நுனியாக இருப்பதான் இந்த வந்துச்சு. இதுக்கு இதை மட்டும் சொல்லுங்க அருணகிரிநாதர், அதற்கு மேல சொல்லியிருக்கிறார். கரு, அதுக்கப்புறம் உரு, திரு, அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் இருக்கு எரு, அதையும் சொல்றாரு. இப்ப ஒரு குழந்தை அஹ், எத்தனை மா- மாசங்க வயிற்றுல இருக்கு? பத்து மாசம். தாய் வயிற்றுல பத்து மாசம், தந்தை வயிற்றுல ரெண்டு மாசம். அருணகிரிநாத பெருமான் சொல்றார், தாய் வயிற்றுல இருந்தால் அதுக்கு கரு என்று பெயர், தந்தையின் வயிற்றில் இருந்தால் அதுக்கு எரு என்று பெயர். அதை சொல்ற எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவர்வாய் இதுவே தொடர்வாய் விளை போலே. இப்படிதான் அந்த எருவாக இருப்பது கருவாக மாறுகிறது. வாழ்க்கைங்கிறது எப்படி தெரியுமா? எருவாக இருக்க வேண்டும், அது கருவாக வந்து கீழே விழ வேண்டும், உருவாகி சென்று கடைசியிலே திருவை அடைய வேண்டும். எரு, கரு, உரு, திரு, இதுதான் சரியான மார்க்கம். எப்படி அருணகிரிநாத பெருமான் வழி போட்டு கொடுக்கிறார், எப்படி உயிர் போகும் எல்லாமே சொல்றாரு, அப்படி சொல்லி கொடுக்கிறார். அப்படி நாம் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கொடுக்கிறார். உயிர் போகுது, உயிர் போகிற நேரத்துல எப்படி முருகப்பெருமான் அந்த இடத்துல வந்து காப்பாத்தணுங்கிறார் பாருங்களேன். காரணமதாக வந்து காலன் அணுகா, அந்த பாட்டு நீங்க எல்லாருக்கும் தெரியும். காரணமதாக வந்து புவி மீது காலன் அணுகாது இசைந்து கதிகான நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வர வேண்டும். ஒரு டைம் போட்டிங்கும் போது எல்லாரும் ஆடாம இருக்கிறாரு, இப்ப ஆட்டு வித்து கொண்டு வந்தாரு திருச்செந்தூர்ல, சரின்னு சொல்லி ஆடிட்டாரு. உயிர் போகிற தருவாயிலும் முருகா நீ டான்ஸ் ஆடிட்டு தான் வரணும், நடனம் ஆடிட்டு தான் வரணும், ஜாலியா சந்தோஷமா வந்து எடுத்துட்டு போ அப்படிங்கிறாரு. அதான் ரொம்ப முக்கியம். காரணமதாக வந்து புவி மீது காலனகாது சிந்து கதி காண நரணனும் வேதன் முன்பு அறியாத ஞான நடமே புரிந்து வர வேணும் கேக்குறாரு. ஏன் நான் பாடுறேன்னு கேக்குறீங்களா? முறையாக பன்னொன்று இசைவாடும் ஓதுவார்களிடத்திலே நான் இசை கத்துக் கொண்டிருக்கிறேன். அதனால நாங்க படிக்கலாம், பாடினாலும் தப்பு இல்லை. அதனால நல்லா இருந்தா நீங்க கைதட்டி விட்டுறலாம், அது சந்தோஷம். ஏன்னா நீங்க தாளம் போட்டாதானே, தாளம் தாளம் போட்டாதான் முருகப்பெருமான் பா பரவாயில்லையே இவங்களும் சேர்ந்து பண்றாங்கன்னு சந்தோஷப்படுவார். அதனால படிக்கலாம், பாடியும் சொல்லலாம். ஏன்னா இசையோடு இன்ன- என்ன சொல்றாரு, ஏழு அந்த எங்க ஊர் திருப்புகழ்னு சொல்றாரு, இன்னிசை அதோட திருப்புகழ் எல்லாமே சேர்ந்து வரணுங்கிறார். அது ரொம்ப முக்கியம். இதுல ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை நான் சொல்லி நிறைவு கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். பெருமக்களே, இந்த திருப்புகழ்ல ஒரு உயிர் எப்படி போகிறது, ஒரு முதுமைங்கிறது எப்படி வருது? ஒரு திருப்புகழ் சொல்றார், தொந்தி சரிய பாட்டுதான். தொந்தி சரிய மயிரே வெளிரனரை தந்த மசைய முதுகே வள இதில் தொங்க உருகை தடிமேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனார் இருமுன் இருமல் கிண் கிண் என முன் உரையே குளர விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடி செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதன் மெய்யுரு வேதனையும் இள மைந்தர் கடன் ஏதென முடுக மங்கை அழுது விழவே யமப்படர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கும் பொழுதில் கடிதே மயிலும் செய்வார். எப்படி வருதா? தொந்தி சரிய வயிறு சரிஞ்சிரும் பாத்திருக்கீங்களா? தொந்தி சரிய மயிரே வெளிர நரை. இந்த வாரியார் சாமி சொல்லுவாரு, நரைங்கிறது நரை இல்ல, அது எவன் விடக்கூடிய லாயர் நோட்டீஸ் பாரு. நம்ம டை போடுவோம், மண்டைய போட்டாலும் டை, மண்டைக்கு போட்டாலும் டை இல்லையா? எல்லாருமே கருப்பு அடிச்சுக்கிறாங்க. தொந்தி சரிய மயிரே வெளிர நரை வருது. தந்த மசைய, தந்தம்னா பல், தந்த மசைய முதுகு வளைய. அதே முதுகு வளைஞ்சிருது வயசாயிடுச்சுன்னா, ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுமாங்க, வளைஞ்சிருது. அதே வளைஞ்சிருது, உடம்பே வளைஞ்சு கேள்விக்குறியா கேக்குதான், நீ ஏன் இன்னும் உயிரோடு இருக்க, கிளம்பு அப்படின்னா. முதுகே வளைய இதழ் தொங்க, இந்த இதழ் எவ்வளவு நல்லா இருந்த இதழ், இதழ் தொங்க. அப்புறம் ஒரு கை தடிமேல் வர, நான் தான் இந்த உலகத்திற்கு நான் சொந்த காலிலே நிற்கிறேன் அப்படின்னு பேசல, ஒரு பந்தக்கால் பக்கத்துல இருந்துகிட்டு ஒரு ஊன்றுகோல் நினைச்சு நிக்கணும். முதுகே வளை இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. எல்லா பெண்களும் இங்க பாரு பாத்து கிழவன் பாரு அப்படிம்பாங்க. நீங்க தெருவில் நடந்த போது வயசான கிழவன் நடந்து போனா கிழவன் போறான் பாரு. இந்த உலகத்துல எத்தனையோ பேருங்க குழந்தை பிறந்ததுன்னு நாங்க உயிர் போ அது குழந்தை பிறந்ததுன்னு சொல்றாங்க. அப்பா மகனேன்னு கூப்பிடுறாரு, அம்மா வந்து ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாங்க, மனைவி வந்தா என்னங்கன்னு கூப்பிடுறா, மாமனாரு மாப்பிள்ளைங்கிறாரு, மகன் அப்பாங்கிறான், பேரன் தாத்தாங்கிறான், வயசாச்சுன்னா பெருசுங்கிறாங்க, உயிர் போச்சுன்னா பிணம்னாங்க, சுட்டடிச்சா சாம்பலுங்கிறாங்க. எத்தனையோ பேர்கள் வருது. எந்த பேரும் உண்மையான பேர் கிடையாது. பெர்மனன்ட் அட்ரஸ்ங்கிறாங்க, பெர்மனன்ட் நேம்ங்கிறாங்க, எதுவுமே கிடையாது. கடைசியில கிழவர்களாக மாறி இருக்கிற போது தெருவில் நடந்து போகும்போது இளமையான பெண்கள் எல்லாம் பார்த்து கிழவன் போறான் பாரு அப்படின்னு எள்ளி நகையாடுவார்கள். தொண்டு கிழவன் இவனார் என முன் அப்படின்னு சொல்லும் போது என்னையா சொல்ற, நான் ஒரு காலத்து எப்பேற்பட்ட ஆளா இருந்தான்னு தெரியுமா அப்படின்னு எதிர்த்து பேசலாம்னு வாயை திறந்தா லொக்கு லொக்குன்னு இருமல் வருது. இருமல் கிண் கிண் என முன் உரையே குளற, உரை வரமாட்டேங்குது, உரையே குளற. சரி, விழி துஞ்சு குருடு பட, யாரா சொன்னா அவங்க மாமனார் கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணான்னு பார்த்தா பார்த்தா கண்ணு தெரியல. விழி துஞ்சு குருடு படவே என்னதான் சொன்னாங்க சரியா கேட்பேன், யாருமா நீ அப்படின்னா எதிர் வீட்டு வேலாயத்தோட மருமக அப்படின்னு சொன்னா காது கேட்கல. விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடி செவியார். ஏன் நோய் எத்தனை வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும், அதுல மிடையும் ஒரு நோயோடவே ஐக்கியமா இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், குடும்ப மருத்துவர் சொல்றாங்கல்ல, ஏற்றைக்கும் ஏழு ஏழு பறவைக்கும் தன்னோடு உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேனோர் எம்பாவாயின்னு கூடவே அப்படி இருப்பாங்க. பாத்தீங்களா? நோய்கள் அப்படியே நோயோட சேர்ந்துருவாங்க. மிடையும் ஒரு பண்டிதனும் மெய்யுறு வேதனையும், உடம்பு வேதனை தாங்க முடியாத வேதனையா மெய்யுறு வேதனையும். அந்த நேரத்துல நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் எல்லாம் வந்து கடன் ஏதனை முடுக, பெத்த கடன் நான் பாக்குறேன் அப்படிமா. அந்த நேரத்துல அப்பா உன்னோட சொத்தெல்லாம் எங்க இருக்கு சொல்லுப்பான்னு கேட்டுருப்பாங்க. எல்லாம் எழுதுவாங்க. ஆஹ் எழுது, ஆஹ் வயலூர்ல நாற்பது ஏக்கர், சரி, கொடைக்கானல்ல முப்பது ஏக்கர் எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். இவர் இவரையே பூமி வாங்கி போட போறது கொஞ்ச நேரத்துல இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, நான் வந்து கொடைக்கானல் நூறு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன், ஆஹ் ஊட்டியில ஐம்பது ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன். சரி, நான் வந்து ஏலகிரியில் எத்தனை வாங்கி போட்டிருக்கேன்? இவங்களை பார்த்து பூமி சொல்லிச்சான், இவங்க தாத்தனையும் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், இவங்க அப்பனையும் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், இவனையும் நான் தான் வாங்கி போட போறேன் அப்படிங்கிறான். அந்த மாதிரி மகன் கேட்டுக்கிட்டு இருக்கான். எல்லாமே ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு எல்லாம் சொல்லியாச்சு, நோட்டு ஃபுல்லா. இன்னொரு நோட்டு எடுத்துக்க, இன்னும் சொல்ல போறீங்களா? இல்ல, நான் வாங்கி வச்ச கடன் தான் சொல்ல போறேன். எழுது. சொத்து சேர்த்து வச்சிருந்தா அப்பா, அப்ப நீ யாருன்னே தெரியாது. கடன் வாங்கி வச்ச கடன் ஏது என முடுக. அந்த நேரத்துல மங்கை அழுது விழவே, மனைவி அழுது விழறாளாம். ஏன்? விழற வேகத்துல போகட்டும், தொப்புன்னு விழுந்தா விழுந்தழுதா போகட்டும். மங்கை அழுது விழவே யம படர்கள் நின்று சருவ, யமர்கள் அந்த எல்லாரும் நிக்கிறாங்க, நின்று சருவ மலமே ஒழுக, நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு இல்லாமல் மலம் சலம் போகும், மலமே ஒழுக. அந்த நேரத்தில் யமன் வருவதற்கு முன்பாக நீ வர வேண்டும் முருகா. ஏன் மலமே ஒழுக உயிர் மங்கும் பொழுதில் யமன் எருமை மாட்டின் மீது மெதுவாக தான் வருவான். ஒரு குழு கொடுக்குறேன், நீ கடிதே ஆர்டர் போடுறாரு பாருங்களேன், கடிதே மயில் நிமிசை வர வேணும் அப்படிங்கிறாரு. இதே தான் சொல்றாரு, கார்மாமிசை காலன் வரின் கலவத்தேர் மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. இதுதான் அதே பாட்டுல, இந்த பாட்டுல பாதிமதி நதியில பாதிமதி நதி போடு மடிசடை நாதருடைய குமரேசா பாகு கரிமொழி மாது குரமகள் பாதம் மருடிய மனவாளா காது ஒரு விழி காகம் ஒரு அருள் மாயன் அரி திரு மருகோனே காலன் என எணுகாமல் உனது காலில் வழிபடல்வாய் ஆதி அயனோடு தேவர சுரருலக ஆள வகையினும் சிறைமீளா ஆடு மயிலில் ஏறி அவர்கள் சூளம்பத வரும் இளையோனே சூத மகவளர் சோலை மருது சுவாமி மலைதனை இறையோனே சூரன் உடலர வாரி சுவரிட வேலை விளவல பெருமாள் என்று கும்பிட்டாரு. அப்படி முருகப்பெருமான் அந்த நேரத்துல வந்து காப்பாத்துவாராம். இப்ப வள்ளி பாதத்தை முருகப்பெருமான் பணிஞ்சான்னு வருது. தினியான மனோசிலை மீதுனதால் அணியார ரவிந்த மரும்பு மகோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. வருதா? பாதத்தை பிடிக்கிறானா? வள்ளிங்கிறது யாரு தெரியுமா? உண்மையிலேயே கௌமாரத்தில் வள்ளி என்பது ஜீவாத்மா, முருகப்பெருமான் பரமாத்மா. நீங்க சரியாக பக்தி செய்தால் நீங்கள் வள்ளியாக மாறலாம். அவன் வள்ளலாக இருக்கிற முருகப்பெருமான் உங்களுடைய பாதத்தை பிடிப்பார். எப்படி எப்படி பேசுவாள்னு கேட்டா, பாகு கனி மொழி மாது குற மகள் பாதம் வருடைய மனவாளா. இதுல வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணுங்கிற ஒரு வாழ்க்கை தத்துவத்தையும் சொல்றாரு. கணவன் வந்தா போய் வெளியே ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தாருன்னா எப்படி பேசணுமா? பாகு மாதிரி பேசணுமா? பாகு கனி மொழி, பாகு மாதிரி பேசணும். இப்ப பாக்கு மாதிரி பேசுறாங்க. பாகு கனி மொழி மாது குற மகள் பாதம் வருடைய மனவாளா அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம இனிமையாக முருகப்பெருமானிடத்தில் நாம் வழிபாடு செய்கிற போது அவன் எல்லாவற்றையும் தருகிறார். ஒன்றை சொல்லி நான் நிறைவு கொண்டு வரலாம் என்று நினைக்கிறேன். நேரம் எனக்கு எடுத்துட்டு வந்த குறிப்புல இந்த பேப்பர் மட்டும் தான் பார்த்தேன், எதுவுமே நான் பார்க்கல, எதுவுமே பார்க்கல. அவன் விட்டு ஆட்டு வித்தால் ஒரு ஒரு ஆடாதங்கிற மாதிரி அவன் சொல்றான், நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நுட்பமான ஒரு கருத்து ஒன்று உண்டு பெரியவர்களே.
முத்தை தெரு பாட்டு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்க. முத்தை தெரு வத்தித்து இருநகை அத்திக்கு இறை சத்தி சரவணன் முத்திக்கு ஒரு வித்து குருபரன் என ஓதும் முக்கட் பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் அந்த பாட்டுல பத்து தலை தத்த கணைதொடு மொற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரில் இரவாக. இந்த ஒரு வரிக்கு விளக்கம் சொல்றாங்க வாரியார் சுவாமிகள். இந்த ஒரு வரியில ராமாயணத்தினுடைய சாரம் அடங்கி விட்டதுங்க. ராமாயணத்தினுடைய முழுக்க சாரம் அதில் அடங்கியிருக்காங்க. என்ன சாமி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ராமனுக்கு முந்தைய பிறவி என்ன தெரியுங்களா? முந்தைய அவதாரம் நரசிம்ம அவதாரம் என்று சொல்லுகிறார். ராவணன் போய் போர்க்களத்துல நிக்கிறான். அந்த நேரத்துல கூட தம்பி விபீஷணாழ்வார் போய் என்ன சொல்றாரு? இரண்யன் வதைப்படலம்னு சொல்றாரு. அது கம்பராமாயணத்துல மட்டும்தான் உண்டு, கம்பராமாயணத்துல உண்டு, வேற எந்த ராமாயணத்திலும் கிடையாது. சொல்றாரு. ஏன் சொல்றாரு அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. உன்னை போலவே ஒரு அரக்கன் இருந்தான், இரண்யன்னு பேரு. அவனை யாராலையும் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி வதம் வாங்கிதான். உள்ளும் இல்லாமல் வெளியும் இல்லாமல் மேலும் இல்லாமல் கீழும் இல்லாமல் ஆயுதம் இல்லாமல் அஸ்திரம் இல்லாமல் கடவுளும் தெய்வம் இல்லாமல் மிருகம் இல்லாமல் மனிதனும் இல்லாம எதுவும் இல்லாமல் எனக்கு சாவு வர வேண்டும். பிரகலாதன் மகன் பிறந்தான். அங்க பாடசாலையில பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க? ஓம் இரண்யாய நமக அப்படின்னு. இல்ல, ஹரி, அவன் ஹரி ஓம் தான் எழுதுனான். அவனுக்கு ஹரி ஓம், ஹரி ஓம் என்பது அவனுக்கு ஹரி ஓம்னு போயிட்டான் அவன். அதனால என்ன ஆயிடுச்சு? அப்படி இல்ல, அழியக்கூடிய மானிட பிறவி எப்போதும் வழிபடக்கூடாது, ஒருவனே கடவுள், ஒருவனை பற்றி ஓரகத்திரு அப்படின்னு சொல்லி வந்துட்டான். சாத்தூர் வெள்ளரி பிஞ்ச திங்கிற மாதிரி தின்றுவேன், நீ என்ன வேணாலும் பண்ணு. அந்த சின்ன அஞ்சிறு பாலகன் எடுத்து பேசுகிறான். அப்படியா, உன்னுடைய கடவுள் எங்கேயும் இருப்பாரா? எல்லா பக்கம் இருப்பார். தூண்லும் இருப்பாரா? திரும்ப எல்லா பக்கம் இருப்பார். அப்படியா, சரி ரைட்டு, எங்க இந்த தூண்ல இருப்பாரான்னு அவன் கதையை வச்சான். அவன் கதையை வச்சா அவன் கதை முடிஞ்சு. அந்த கதையை வச்சா நம்முடைய கம்பர். கதை வைக்கிற போது எப்படி ஆயுதம் இல்லாம அஸ்திரம் இல்லாம எல்லாமே வாங்கியிருக்காங்கல்ல. கூட்டணி, முதல் முதல்ல கூட்டணி போட்டவர் நரசிம்மமூர்த்தி. மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் நரசிம்ம அவதாரம் எடுத்தார். தசாவதாரம் எடுத்தவர் யாருன்னு கேட்டா யார் யார் பேரையும் சொல்லக்கூடாது. யார் பேரை சொல்லணும்? பெருமாள் பேரை சொல்லணும். வந்தார். வந்து உள்ளும் இல்லாமல் வெளியும் இல்லாம வாசல் படியின் மீதை கிடத்தி, மேலும் இல்லாம கீழும் இல்லாம தன்னுடைய தொடையின் மீது வைத்து, ஆயுதம் இல்லாம அஸ்திரமும் இல்லாம தன்னுடைய கூரிய நகங்களால் கிழித்து அப்படியே மாலையா போட்டுக்கிட்டாரா. யார? இரண்யனை. அப்படி இரண்யனை பண்ணுகிற போது கெக்க கெக்கன்னு சிரிச்சானா. ஏன்டா இப்படி சிரிக்கிற? இல்ல சாமி, உன்னுடைய சௌலபியத்தை நினைச்சா எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. என்ன வருத்தமா இருக்கு? ஆமா, நான் ஆஃப்டர் அரக்கன், எனக்கு ஒரு தலை ரெண்டு கை ரெண்டு கால் இப்படி இருக்கிறேன். நீ பத்து தலை இருபது கை சிங்கம் மனுஷன் என்னென்னமோ பண்ணி வந்து இப்படி சம்ஹாரம் பண்றிய, உன்னுடைய சௌலபியத்திற்கு இழுக்கு இல்லையான்னு கேட்டான். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அடுத்த ஜென்மத்துல உனக்கு பத்து தலை இருபது கை எல்லாம் கொடுக்கிறேன், நான் ஒரு தலை ரெண்டு கை ரெண்டு காலோட வந்து சாந்தமாக சம்ஹாரம் பண்ணுகிறேன்னு சொல்லி வந்ததுதான். அடுத்த ஜென்மத்திலே அந்த ரா அந்த இரண்யன் ராவணனாக பிறக்கிறான், நரசிம்மன் ராமராக பிறந்தார். இந்த ஒரே ஒரு இந்த கதை வரலாற்றை இந்த ஒரு வரிக்குள்ளே அடக்கியிருக்கிறார் என்று வாரியார் சாமிகள் இந்த திருப்புகழை கொஞ்சம் பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்ட பகல் பட்ட பகல் வட்டத்துகிரி இரவாக. இந்த ஒரு வரிக்கு இவ்வளவு விளக்கமா அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்லுகிறார்கள். இப்படி திருப்புகழ் என்பது எடுக்க எடுக்க அள்ளல்ல குறையாத அற்புத மருந்து. அது ஞான மருந்து. நீங்கள் அதை ஒன்றை பற்றி கொள்ளுங்கள். அதை தாண்டி பலன் என்று சொன்னால் இதுதான். என்னது? திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தரை மதிப்பதில்லை உந்தன் அருளாலே. திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தரை மதிப்பதில்லை. ஒருத்தரை மதிப்பில்லைன்னா சண்டைக்கு போறதில்லை. முருகனை பற்றி மதியுங்கள். எல்லாத்திட்டையும் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்றாங்க? திங்கக்கிழமை இந்த சாமி கும்பிடு, செவ்வாய்க்கிழமை இந்த சாமி கும்பிடு, இந்த சாமி இந்த கும்பிட்டா இது கிடைக்கும், அந்த சாமி கும்பிட்டா இந்த சாமி கும்பிட்டா எதுவுமே கிடையாது, விட்டுரு அப்படின்னு விட்டுறோம். பெருமக்களே, அது பக்தி அல்ல. பக்தி தொடங்குகிற போது எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று தொடங்க வேண்டும். கடைசியிலே எதுவும் வேண்டாம், இறைவா நீயே வேண்டும், நின்னினும் சிறந்தது நின்கால் இணையே என்று உன்னுடைய பாத கமலங்களை இங்கு இந்த பாத கமலமகற்றுவதற்காக வைக்க வேண்டும் என்று அவனுடைய பாதத்தை பணிய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அருணகிரிநாத பெருமானுடைய வாழ்க்கையில ஒன்றை சொல்லி நான் நிறைவு கொண்டு வருகிறேன். நீங்கள் நன்றாக கேட்கிறீர்கள், சொல்றேன். எது வந்தாலும் அவன் விட்டது என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அருணகிரிநாத பெருமான் பிரபல தேவராஜனுக்காக மனதிடத்திற்காக போறாருல்ல, அவருக்கு தெரியாதா? அந்த திருவண்ணாமலையில உடலை கடத்தி விட்டு போறார். வந்து பார்த்தா அந்த உடலை எரிச்சிடுறாங்க. இவரு கூடு விட்டு கூடு பாய முடியல. உடனே முருகப்பெருமானை பார்த்து, முருகப்பெருமானே உனக்கு பத்தா பதினாறாயிரம் திருப்புகழ் பாடியிருக்கேன், வேணா அரை திருப்புகழ் நீ வச்சுக்கோ, பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது திருப்புகழ் பாடியிருக்கேன், கொஞ்சம் கூட நன்றி உணர்வு எனக்கு இல்ல, என்னோட உடம்பை கூட நீ பாத்துக்க மாட்டியா? அப்படிதானங்க பேசணும். நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம்? பத்து ரூபாய்க்கு கற்பூரத்தை வாங்கி கொளுத்திட்டு, முருகா உனக்கு கண்ணே இல்லையா? அவர் பதினெட்டு கண்ணோட இருக்காரு, உனக்கு கண்ணே இல்லையா? நான் உனக்கு பத்து ரூபாய்க்கு கற்பூரம் கொளுத்தனே, உனக்கு தேர் இழுத்தனே, பஞ்சாமிரதம் பண்ணனே, மாலை போட்டனே. அருணகிரிநாத பெருமானை சரியாக பின்பற்றினால் இப்படி பின்பற்ற வேண்டும். அவர் அத்தனை செய்தவர். அவருக்கிணையாக பக்தி செலுத்திய முருக பக்தர்கள் யாருமே கிடையாது. வந்து பார்க்கிறார், உடல் இல்லை, கிளி ரூபம் தான். நன்றி சொன்னார். முருகா, அப்படியாவது கிளி ரூபம் எடுத்தும் பேசுற மாதிரி ஒரு பறவை எனக்கு கிடைச்சிருக்கிறேன். வேற ஏதாவது ஒரு பறவையா கிடைச்சிருக்கலாம், வேற ஏதாவது விலங்கா கிடைக்காம. அப்பவும் பாடும். அப்பவும் என்ன கேட்டாரு? கிளிரூபம் எடுத்து என்னங்க கேட்டாரு? ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். திட்டி தீர்க்கல, திட்டினாலும் வாழ வைப்பார்னு சொன்னவர் அருணகிரிநாத பெருமான். அந்த இடத்தில் திட்டவில்லை. எந்த இடத்திலும் எந்த நிலை வந்தாலும் கந்த வேளை எந்த வேளையும் நினைக்க வேண்டும் என்று நினைத்தவர் அருணகிரிநாத பெருமான். அவர்தான் கடைசியில சொல்லிக் கொடுக்கிறார், உனக்கு எதை கொடுத்தாலும் முருகன் கொடுத்த பிச்சை அதுதான் உனக்கு கொடுத்த மாபெரும் வரம் என்று ஏற்றுக்கொள் என்று அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அதுதான் அருணகிரிநாத பெருமானை சரியாக பின்பற்றுகிறோம், வழிபடுகிறோம், வழியில் படுகிறோம் என்பதற்கான உதாரணம். அப்படி எடுத்துக்கொண்டு நீங்கள் முருகப்பெருமானை திருவாகவும் எல்லாம் வல்ல அருணகிரிநாத பெருமானை குருவாக ஏற்றுக்கொண்டால் அவன் பேரெனப்பெற்ற பதினாறு வகை பேர்களையும் எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ இகபர சௌபாகியங்களை தருவான். நமசிவய பொருளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எல்லாவற்றையும் தருவான். இது சத்தியம்.
நினைத்தது மளிக்கும், மனத்தையும் உருக்கும், நிசி கருவருக்கும் பரவாமல் இந்த ஒரு திருப்புகழை சொல்லி நிறைவு கொண்டு வருகிறேன். அருணகிரிநாத பெருமான் ஒரு மலையின் மீது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிற போது நீ எப்படி இப்படி போய் கொண்டிருக்கிறார் என்று எல்லாரும் எள்ளி நகையாடி பேசுகிற போது அவர் எதிர்த்தவர்களை எதிர்க்கிற வகையில் ஒரு திருப்புகழை பாடினார். சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் கொடிக்கும், செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக, சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம் அப்படின்னார். சாமி, தீயவர்களுக்கெல்லாம் தீமை செய்கிறதே, தூயவர்களுக்கு நன்மையை கொடுக்கும், நினைத்ததும் அளிக்கும், அப்புறம் மனத்தையும் உருக்கும், நிசி கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறை புகழ் உரைக்கும் செயல்தாராய் தனத்தன தனத்தம் திமித்திமி திமித்திம் தகு தகு தகுத்தம் தனவேறி தடுட்டுடு துத்தும் தெனக்குடி முழக்கும் கொடுத்துடன் நிலசை தொடதூரர் சினத்தையும் உடற் சங்கரித்து, ரொம்ப முக்கியம், சினத்தையும் உடற் சங்கரித்து மலைமுற்றும் சிரித்து எருகொழித்தும் கதிர்வேலா. சினத்தை நம்ம விட்டுறணும், சரிங்களா? சினத்தெளி குளித்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணியில் இருக்கும் பெருமாளே. நீங்க ஒரு திருப்புகழ்ல சொல்றாரு, சினத்தை நிந்தனை செய்யும் முனிவர தொழ மகிழ்வோனே. முனிவர்கள் எப்படி இருக்கணுமா? கோபம் விட்டவர்களுக்கு முருகப்பெருமான் வந்து காட்சி தருவான். நீங்கள் அவனிடத்தில் அனைத்தையும் தந்து விடுங்கள். அன்றே எந்த நாவியும் உடலும் உழைவை எல்லாம் குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே குன்றிலையோ என்று போது அப்படி கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் ஞானம் பெறலாம், நலம் பெறலாம், வாழம் அரசாலும் வரம் பெறலாம். எல்லா வகை பேற்றையும் குருவாக இருக்கிற அருணகிரிநாத பெருமான் மூலமாக திருவாக இருக்கிற முருகப்பெருமான் அனைத்தையும் தருவார் என்று சொன்னால் அது மிகையல் என்று சொல்லி இவ்வளவு நேரத்திற்குள் திருப்புகழ் என்கின்ற பெரிய கடலிலே துளியிலும் ஒரு துளியை சுவைப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அத்தனை பெரியவர்களுக்கும், இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அத்தனை பெரியவர்களுக்கும், இவருடைய பெயரையே நான் என்ன சேவ் பண்ணி வச்சிருக்கேன்னா குமரகுரு ஐயான்னு சேவ் பண்ணி வச்சிருக்கேன். குமரகுரு சண்முகம் ஐயா அவர்களுக்கும், என்னை இங்கே பரிந்துரைத்த டாக்டர் திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கும், இருந்து கேட்ட பெரியவர்களுக்கும், எங்களை முதலாக இங்கே அறிமுகப்படுத்திய எங்களுடைய பெரு வணக்கத்திற்குரிய சண்முக சண்முக செங்கல்வராயர் ஐயா உள்ளிட்ட அத்தனை பெரியவர்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்து, அடியனுடைய பேச்சில் சொற்பிழையோ பொருட்பிழையோ செய்கை பிழையோ இருந்தால் பெரியோர்கள் குற்றங்களை குணங்களாக கொள்ளுமாறு வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.